Tamil Janam நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் அரசியல் விமர்சகர் திரு VS ராமன் அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். அவரை நிகழ்ச்சிக்கு வரவேற்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
நான் பயாலஜிக்கலாக பிறந்தேன்னு நினைக்கல, என்னை பரமாத்மாவே நேரடியாக அனுப்புனதாக தான் நான் நினைக்கிறேன். ஏதோ என்னால் ஒரு சில காரியங்கள் இங்கே ஆக வேண்டி இருக்குன்னு கடவுளே என்னை அனுப்பிச்சிருக்கிறாருன்னு பிரதமர் பேசுகிறாரு. ஏன் அப்படி பேசியிருப்பாருன்னு நினைக்கிறீங்க?
அவர் சொன்னது அவருடைய வார்த்தை அல்ல, அவரை இறைவனே சொல்ல வைத்துள்ளார். காரணம் என்றால், நீங்கள் எல்லா இடத்துலையுமே இறைவனை நீங்கள் பார்க்க முடியாது. இன்றைக்கி உதாரணமாக சபரிமலை ஐயப்பன் கோயில் இருக்குது. இது சமீபத்தில் மண்டைக்காடு பகவதியம்மன் கோயில் தீப்பிடிச்சன. இதுக்கு பரிகாரம் என்ன செய்யணும்? என்ன பண்ணுறாங்கன்னா தேவ பிரசனம் கேட்குறாங்க. தேவ பிரசனம் என்பது அந்த கோயிலுக்கு பூஜை புனஸ்காரம் பண்ணி வேத மந்திரங்களை நன்கு கற்று அறிந்து தேர்ச்சி பெற்ற அந்த மடாதிபதியிடம் சென்று தேவ பிரசனம் கேட்பாங்க. தேவ பிரசனம் என்பது இறைவனோட ஒன்றி இரண்டரை கலந்து அவங்களுடைய ஸ்கேன் ரிப்போர்ட்டு அவங்க இந்தந்த தேதி இது மூலம் சொல்லுவாங்க. இன்றைக்கி தமிழ் இந்தியாவில் பார்த்தீங்கன்னா அன்னை சாரதா தேவி, மீரா, ஆண்டாள், அதே போல் நீங்கள் சத்ரபதி சிவாஜி, ராமகிருஷ்ண பரமஹம்சர், சுவாமி விவேகானந்தர், இதெல்லாம் மனிதர்கள் தானே. இந்த மனிதர்கள் எப்படி தெய்வங்களானார்கள்? இயேசுநாதர் மனிதர் எப்படி தெய்வங்களானார்? நம்பிகள் நாயகம் மனிதர் எப்படி தெய்வமானார்? ஐயா முத்துக்குட்டி சாமியார் அவர் மனிதர் தான், எப்படி தெய்வமானார்? ஸோ மனிதன் என்பது இறைவன் எல்லா இடத்திலும் வர முடியாது. இறைவன் யாரோ ஒரு வச்சு ரிமோட் பண்ணுவார். அந்த எண்ணத்தில் தான் அவர் என்ன சொல்லுவார். உதாரணத்துக்கு என்ன பாருங்கள், இன்றைக்கி தமிழ்நாட்டில் சாண்டோ சின்னப்ப தேவர்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. அவர் ரொம்ப வறுமையில் இருந்தார். அடிக்கடி மருதமலை முருகன் போய், ஏண்டா முருகா எனக்கு ஏண்டா இந்த கொடுமைப்படுத்துகிற, என்னால் முடியலடா, ரொம்ப கஷ்டமாக வாடா போடதான்னு சொல்லுவார் வந்து. அப்போ ஒரு முறை அந்த படிக்கட்டு வந்து சாமியை கும்பிட்டு மனமோந்து கீழே வரும்போது ஒரு சிகரெட் பாக்ஸ் இருக்குது. சிகரெட் பாக்ஸை பிரித்து பார்த்தா உள்ள ஒரு 20 ரூபா நோட்டு இருக்குது. 20 ரூபா நோட்டு கொடுத்தோன்னே அதுக்கு முன்னால் அவருக்கு என்ன சம்பவம்னா, ஒரு கடையில் போய் இட்லி சாப்பிட்றாரு. இட்லி சாப்பிடும்போது இவர் யார்கிட்ட 20 ரூபா கடன் வாங்கியிருக்காரு. அந்த 20 ரூபா கூட வாங்கினவன் கொடுத்தவன் என்ன பண்ணான், இவருக்கு கழுத்தில் டவுலை போட்டு இறுக்கி அசிங்கப்படுத்தும் போது அந்த அசிங்கத்தின் பொறுப்பாக முருகன்கிட்ட வேண்டுறாரு, மருதமலை முருகன்கிட்ட. இந்த மாதிரி கீழே வந்து பணம் கொடுக்கும்போது அந்த பணத்தை கொடுக்குறாரு. கடைசியில் அவர் அந்த திரைப்படம் எடுக்கும் போது அதில் மருதமலை மாமணிய முருகையா என்று சொல்லும்போது சொல்லுவார், கோடிகள் குவிந்தாலும் கோமகனை மறவேல் நாடி என் வினை தீர நான் வருவேன் என்று சொல்றாரு. அப்போ அந்த உணர்வுபூர்வமான பாடல் தானே, அனுபவ ரீதியான ஒரு பாடல் தானே. நீங்கள் அதே போல் திருநாவுக்கரசர் நாயன்மார்களில் திருஞான சம்பந்தர் ரெண்டு பேரும் சேர்ந்தேன்னு திருமுறைக்காட்டில் பதிகம் பாடி அந்த கோயில் திறக்காத நடையை திறக்க வைக்கிறாரு. தாழ் திறவாய் ஆலயமணி கதவே தாழ் திறவாய் மறைநாதன் முகம் காண தாழ்த்திடவாய் நடை திறந்ததா இல்லையா? ஐயா இன்னும் பக்கத்து நம்ம சென்னையில் இருக்கிறோம். மயிலாப்பூர் கபாலீஸ்வரர் கோவிலில் சிவனேஸ்வர செட்டியார் வைர வியாபாரிய மகளை பூம்பாவே சர்ப்பம் தீண்டிய அந்த பூம்பாவே என்ற சாம்பலை கொண்டு வைத்து திருஞான சம்பந்தர் உயிர் கொடுத்தாரா இல்லையா கபாலீஸ்வரர் கோயிலில்? அப்போ அதிசயங்கள் எவ்வளோ நடங்குது. அப்போ மனிதன் இறைவனுடைய நிலைப்பாட்டில் இறைவனே வந்து அருள் பிரகாசனா. நீங்கள் திருநண்டூரில் பாருங்கள், இருதயேஸ்வரர் கோயில் ஒன்று இருக்குது. பூசல் நாயனாருடைய 63 நாயன்மார்களில் பூசல் நாயனாருடைய இதயத்தில் அவர் இதயபூர்வமாக டிராயிங் கொடுத்து காஞ்சிபுரம் மன்னனே வந்து கோயில் கட்டி கொடுத்தாரு. அப்போ இதெல்லாம் வரலாறு இருக்குதா இல்லையா? அப்போ இன்றைக்கி உதய நேரத்தில் பார்த்தீங்கன்னா முகலாயர் காலத்தில் இந்துக்களுடைய கோயிலெல்லாம் அடித்து உடைத்து மசூலாக்கப்பட்டனார்கள். அவர்களை அடித்து உடைச்சு கொள்ளை வெள்ளைக்காரன் எப்படி கொள்ளை அடித்தானோ அதே போல் முகலாயர்கள் வந்து கொள்ளையடிச்சிட்டு போனாங்க. அதுக்கப்புறம் சுதந்திரம் பண்ணால் காங்கிரஸாரன் கொள்ளையடிச்சிட்டு போனாங்க. அப்போல்லாம் எந்த கோயிலையும் அவங்களுக்கு வந்து காங்கிரஸ் கண்டுக்கிடவே இல்லை. 2014க்கு பிறகு பாஜக வந்தவர் தான் நீதிமன்றத்தை நாடி தொல்லியல் துறையை நாடி அதன் மூலம் நிரூபணம் செய்து தான் இன்று மீட்பு பணியிலும் சீரமைப்பு பணியிலும் அது பண்ணி தான் இன்றைக்கி ராமர் கோயில் அங்கே பண்ணியிருக்காங்க. ஸோ வட இந்தியாவில் நிறைய கோயில்கள் அந்த மாதிரி. நீங்கள் சென்னையிலே பார்த்தீங்கன்னா கோயம்பேடு குறுங்காலீஸ்வரர் கோயில், மயிலை கபாலீஸ்வரர் கோயில், திருவல்லிக்கேணி பார்த்தசாரதி கோயில் எல்லாம் நிறைய, மதுரை மீனாட்சி அம்மன் கோயில்லாம் எல்லாமே வந்து முகலாயர்கள் கொள்ளையடித்து போனால் மிச்சம்தான் இங்கே இருக்குது. அப்போ இது யார் இதை பற்றி கவலைப்படுறீங்க சொல்லுங்கள்? அப்போ இந்தியாவில் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பெரும்பான்மை மக்களுக்கு என்ன வந்தாலும் மேற்கு வங்கம் பாருங்க, முழுக்க முழுக்க ஹிந்து விரோத போக்கில் தான் அங்கே ரோஹிங்கியா மக்களிடம் கூட்டு சேர்ந்து ஓட்டு வங்கிக்காக திரிணாமுல் காங்கிரஸுடைய தலைவரான மம்தா பானர்ஜி இந்துக்கள் எதிராக செயல்படுகின்றார். அது மாதிரி மணிப்பூர், நாகாலாந்து, சிக்கிம், மேகாலயா எல்லாம் பார்த்தீங்கன்னா ஹிண்டன்பர்க் அந்த ஐரோப்பிய யூனியன் மிஷினரி மூலமாக அங்கு ஒரு மத பிரச்சனைகள் உருவாகின்றது. ஸோ தேசம் முழுவதும் மலக்க தோஷம் செய்தது காங்கிரஸ் கட்சி மட்டுமல்ல, காங்கிரஸ் கட்சியோடு கூட்டணிகளுடைய நிலைப்பாடுகள். அப்படி இதெல்லாம் நிலைப்பாடு தான் இந்தியாவில் இன்று பெரும்பான்மை மக்கள் மோடியே என் தெய்வம். இப்போ நான் சொல்கிறேன், ஜெயலலிதா அம்மா சிஎம்மாக இருந்தாங்க. அதிமுக தொண்டர்கிட்ட ஒரு லெட்டர் பேட் இருக்கும் தெரியுமா, விசிட்டிங் கார்டு இருக்கும். அம்மா என் தெய்வம், அம்மாவே கோயில், பாக்கெட்டில் வச்சுருப்பாங்க, பேனா வச்சுருப்பாங்க.
பாக்கெட்லேயே வச்சுருப்பாங்க.
அந்த அவங்க செல்ஃபோனில் என்ன ரிங்டோன் வருதுமா, பூமி உள்ளவரை எங்கம்மா புகழே நிலைத்திருக்கும்னு பாட்டு வச்சிருந்தாங்க இல்லையா? அதே எம்ஜிஆர் இருக்கும்போது வாசலெங்கும் ரெட்டை இலை கோலமிடுங்கள், காஞ்சி மன்னவனின் காலடியில் மாலை எடுங்கள். அதே டிஎம் சௌந்தரராஜன் கூட என்ன பண்ணாரு, ரெட்டை இலை வெற்றி தந்தையில தொண்டர்களுக்கு ஒரு ஈர்ப்பான பாடல். ஆகவேதான் இன்றும் அதிமுக தொண்டர்கள் எம்ஜிஆரை தெய்வமாகவும் ஜெயலலிதா அம்மாவை தெய்வமாக நினைக்கின்றார்கள். அன்னைக்கு உள்ள தலைவர்களின் வேறு. ஆனால் எதுக்கு இதை சொல்லுவேன்னா, உதாரணத்துக்காக தான் இவ்வளோ தலைவர்களை பேரை சொல்கிறோம். நம்ம சர்தார் வல்லபாய் பட்டேல் தெய்வமாக பார்க்குறோம், மகாத்மா காந்தியை தெய்வமாக பார்க்குறோம், நேதாஜி அவர்களை தெய்வமாக பார்க்குறோம், செண்பகராமன் பிள்ளை தெய்வமாக பார்க்குறோம், வஉசியை தெய்வமாக பார்க்குறோம், MS Subbulakshmi பின்னணி பாடு எவ்வளோ பெரிய ஆளுங்க வந்து. ஸோ அந்த மாதிரி உள்ள ஆட்களை நம்ம தெய்வமாக தான் பார்க்குறோம். நாம் யாரையும் இந்த நாட்டுக்கும் தேசபக்திக்கும் இறை பக்திக்கும் இசை பக்திக்கும் உள்ளவர்களை அனைவரும் இந்தியாவில் தெய்வமாக தான் பார்க்குறோம். அந்த நிலைப்பாடு தான் இன்று modi அவர்கள் ஒரு வாழும் தெய்வமாக இருக்கின்றார். ஆகவே தான் modi அவர்கள் சொன்னது, நான் மனித பிறவி அல்ல, ஒரு தெய்வ பிறவி என்று. எந்த தவறும் இல்லை. என்ன தப்பு இருக்குது சொல்லுங்கள்? வள்ளுவனை நம்ம தெய்வமாக நினைக்கிறோமா இல்லையா சொல்லுங்கள்? எழுத்தாற்றல் படைத்தவன் அனைவரும் நம்ம தெய்வமாக நினைக்கிறோம். இன்னைக்கு கண்ணதாசன் எவ்வளோ பாட்டில் பாடிருக்காரு, ஆனால் அவரை போய்ட்டு நம்ம வணக்கம் தானே செய்கிறோம் சொல்லுங்கள். ஆகவே எதிர்கட்சிகள் வசை போடுவார்கள், ஆனால் பாரத பிரதமர் அவருக்குன்று குடும்பம் குட்டி இல்லை. இன்றும் அவர்கள் எனக்கு எல்லாமே இந்தியாவுடைய மக்கள் தான். உலக நாடு போல அவர் ஏன் கண்டு பயப்படுறாங்க சார்? காங்கிரஸ் கவர்மெண்ட்டில் சைனா பார்டரில் ரோடு கூட போட முடியல. ஆனால் இன்றைக்கி பார்டரை ஃபுல்லாக பக்காவாக எல்லையை இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் உருவாக்கி மிகப்பெரிய எழுச்சி கண்டு வெளிநாட்டுகளை ஒரு திக்கு தடுமாறி ஐயோ இந்தியா விட்ட போனால் நமக்கு பிரச்சனை வருமா நிலைப்பாடு இருக்கிறாங்களா இல்லையா? இன்றைக்கி உலக நாட்டில் எந்த நாட்டில் பிரச்சனை வந்தாலும் பஞ்சாயத்து தலைவர் ஐயா இந்தியா தாங்க, அதுக்கு பஞ்சாயத்து பண்ண இந்தியா தாங்க. நம்மளை ஏளனம் செய்தவர் ஏன் பாகிஸ்தானில் உள்ள சமீபத்தில் ஒரு எம்பி சொல்கிறாரு, இந்தியா நிலாவில் கால் வைத்து விட்டது, பாகிஸ்தான் சாக்கடையில் கால் வைத்துள்ளது. பாகிஸ்தான் வந்து அடுத்த முறை மீண்டும் பாஜக ஆட்சி வந்தால் நம்ம நிலைமை என்ன ஆகுமோ நமக்கே தெரியாது. காரணம் என்றால் பாகிஸ்தான் முழுக்க முழுக்க வறுமை, ஊழல், மதவெறி இந்த மூன்றுக்கும் குத்தகைதாரான ஒரு நிலைப்பாடு பாகிஸ்தான் உருவாகிவிட்டது. 2014க்கு முன்னால் நீங்கள் பார்த்தீங்கன்னா பங்களாதேஷ் அந்த அந்த பாகிஸ்தான் உள்ள தீவிரவாதிகள், ஆப்கான் தீவிரவாதிகள்லாம் இந்தியாவில் எப்படி வந்து சந்தை கூறு கட்டி பொருள் விற்கிற மாதிரி தீவிரவாதம் வந்து தலை தூக்கி வந்து சந்தைக்கடை போல தான் காங்கிரஸ் ஆட்சியில் இருந்தது. இன்றைக்கி 2014 அப்புறம் பாஜக ஆட்சியில் தீவிரவாதிகளை காட்டுங்க ஐயா. இன்னைக்கு தமிழ்நாட்டில் எவ்வளோ எண்ணெயை திமுக ஆட்சியில், திமுக ஆட்சியினுடைய திமுக உள்துறை அமைச்சகம் இருக்கின்றது, அவளுக்கு தெரியாத விஷயங்களை எண்ணெயை தீவிரவாதிகளை பிடிக்கின்றதா இல்லையா? இப்போ சமீபத்தில் கடந்த வாரம் 5 இலங்கையிலிருந்து வந்த 5 தீவிரவாதிகளை எண்ணெயை பிடித்து அவர்கள் யாரார கொலை திட்டத்தோடு வந்துள்ளார்கள் என்று சொன்னார்களா இல்லையா? இதை பற்றி கூட திமுக அரசு கவலை இல்லை. ஆனால் மத்திய அரசு இந்த நாட்டில் உள்ள அனைவரையும் ஒரு குடையங்கள் இருந்து தேசபக்தர்கள் வாழ வேண்டும் என்றுதான் இன்று அவங்க வந்து பவ்யமாக நல்ல திடகாத்திரமாக ஆட்சி செய்கிறாங்க. அந்த ஆட்சி மூன்றாவது முறை வர வேண்டும் என்பதுதான் இந்தியாவுடைய மக்களுடைய நிலைப்பாடு சார்.
பல்வேறு கருத்துக்களை எங்களோட பகிர்ந்துக்கிட்டீங்க, அதற்காக மிக்க நன்றி சார்.
நன்றி.
மீண்டும் மற்றொரு நேர்காணலில் சந்திக்கலாம் நேயர்களே. நன்றி, வணக்கம்.